கொண்டு போகவே இல்லை. அப்பா, அப்பா, பரலோக அப்பா, பரலோக அப்பா உங்க பேரில் சொல்லப்படுகிற எந்த நெகட்டிவ் ஆனாலும் அதை கொண்டு போக மாட்டாரு. காரணம் என்னன்னா, இன்னைக்கு அவர் வாக்கு கொடுக்கிறார், அவருடைய அன்பின் கயிறுகளால நம்ம இழுக்க போறாரு. கைகளை உயர்த்தி எல்லாரும் ஆமாப்பா கேளுங்க, கேளுங்க. உங்க அன்பு, ஏசப்பாவுடைய அன்பு உங்க மேல கடந்து வரட்டும். நிறைய பேர் என்ன பார்த்து சொல்றாங்க, என் மனசாட்சியே என்ன பார்த்து குற்றப்படுத்துது, நானே என்ன பார்த்து குற்றப்படுத்துறேன். நீ இந்த மாதிரி அக்கிரமம் பண்ணுன, அதனால நீ தகுதி இல்லை, நீ இந்த மாதிரி பாவம் பண்ண, நீ அதனால தகுதி இல்லைன்னு என் மனசாட்சி டெய்லி டெய்லி என்ன வாதிக்குது. ஆனா கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு, அவருடைய அன்பு உங்க மேல வந்துச்சுன்னா உங்க மனசாட்சி கூட உங்களை குற்றப்படுத்த முடியாது, யாரும் உங்களை குற்றப்படுத்த முடியாது. அதற்கு தாண்டி என்ன ஆசீர்வதிக்கிற ஒரு தேவன் உண்டு. நல்ல சத்தத்தை உயர்த்தி இந்த எண்பது நாட்களும் கர்த்தர் கொண்டு வந்தார்ல, இந்த ஜெபத்தை கர்த்தர் அதற்காக தான் வச்சிருக்கிறாரு. இல்ல, என்னுடைய பலவீனத்தை தாண்டி என்னை ஆசீர்வதிக்கிற தேவன் என்னுடைய.